Taste Daily. Taste the Daily.
Vadapalani Ramakrishnan sir, DMK மீது மக்கள் ஒரு பக்கம் அதிருப்தியில் இருந்தால் கூட இந்த கூட்டணி கட்சிகளும் இப்போ அதிருப்தியில் இருக்கிறாங்களோ?
எல்லா
ஏன்னா இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்லேருந்து பாலகிருஷ்ணன் சொல்கிறாரு, நாங்களும் ஒரு இருபத்தஞ்சி சீட்டு நாங்கள் கேட்போம் அப்படின்னு. அந்த இப்போ திடீர்னு இந்த குரல் வருவதற்கான காரணம் என்ன?
புரட்சி திரு எம்ஜிஆர் ஒரு படத்தில் பாடுவார், சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. அது திமுக தான் பொருத்தமாக இருக்கும். நீங்கள் அப்படி தான் சூழ்நிலை இருக்கிறது. அவர் எந்த காலத்திலும் தனியாக என்ற வரலாறே கிடையாது. அந்த காலத்துல ஆரம்பத்துலேருந்து கூட்டணி தான். கூட்டணியை ஓட்டுக்கு பயன்படுத்துவாங்க, அதுக்கப்புறம் மதிக்க மாட்டாங்க. குறிப்பாக நம்ம அதிமுக ஆட்சியில் அண்ணன் எடப்பாடியார் இருக்கும்போதும் சரி, அம்மா இருக்கும்போதும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறாயிரம் போராட்டங்கள் அனுமதி கொடுத்துருக்கோம். போராடும்போது தனி மனித உரிமை. இன்றைக்கி கூட பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த தூய்மை பணியாளர் நூறு நாள் கிட்டத்தட்ட போராடிட்டு இருக்காங்க. அவங்க ஒன்றும் பண்ண முடியலை. அப்போ அந்த கம்யூனிஸ்ட் ஆரம்ப காலத்துலேருந்தே உங்களுக்கு அந்த காலத்தில் ஒரு கல்யாண சுந்தரம் காலம், பி ராமமூர்த்தி சார் காலத்துலேருந்து உமாநாத் காலம், சங்கரையா காலம், நல்லக்கண்ணு காலத்துலேருந்து அவங்களுக்கு வந்து கொள்கை பிடி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாளாக நாளாக என்னாச்சுன்னு கேட்டால் அந்த உண்டியல் கொடுக்குறதெல்லாம் விட்டுட்டு மொத்தமாக ஒரு ரேட்டு மாதிரி பேசி வாங்கிட்டு சைலண்டாக இருந்துட்டாங்க. ஆனால் எவ்வளோ நாளைக்கு தான் ஒரு தொண்டர், அடிமட்ட தொண்டை அந்த சைக்கிள் டயரில் பேப்பர் ஒட்டி ஸ்கெட்ச் பண்ண விளம்பரம் எழுதி கட்சியை வளர்த்துவான். அடிமட்ட தொண்டன் அவனுடைய புழுக்கம் நிர்வாகிகளுக்கு தெரியுது, மேல்மட்டத்துக்கு தெரியுது. கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த மட்டும் அடிமட்டத்தனுடைய உழைப்பு, அவனுடைய சிந்தனை, அவனுடைய வேறு, அவனுடைய அந்த உணர்வு பூரா மேலே தெரிய ஆரம்பிச்சிச்சு. வெளியே தெரிஞ்சு அவங்களால சமாளிக்க முடியல. குறிப்பாக இந்த வேங்கைவயல் பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தாறு குடிநீரில் அந்த மாதிரி கலந்தாங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி ஆயிரத்தி ஐம்பது நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட தௌசண்ட் ஃபிஃப்டி டேஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி வரைக்கும் அது ஒன்றும் குரல் கொடுக்க முடியல. அதேமாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்குமே, அது பட்டின மக்களாக இருந்தாலும் சரி, கள்ளக்குறிச்சி அறுபத்தெட்டு பேர் மரணமாக இருந்தாலும், விஷச்சாரமாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனைக்கும் அந்த சாம்சன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுமாதிரி டாஸ்மாக் குடியிருந்த ஆயிரம் பேருமே கைது பண்ணாங்க. அந்த பிரச்சனை எந்த பிரச்சனையும் குரல் கொடுக்க முடியல அவங்களால, சைலண்டாக இருக்காங்க. இருந்தாலும் ரெண்டாவது போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆறு சீட் கொடுத்தாங்க. ஆறில் ரெண்டு பேருமே தலா இரண்டு சீட் வெற்றி பெற்றாங்க. வலது கம்யூனிஸ்ட் வந்து தளி தொகுதியும் திருத்துறைப்பூண்டியும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து உங்களுக்கு கந்தர்வக்கோட்டை ஒன்று சின்னதுரை விஜய் ஜெயிச்சார். அதுக்கப்புறம் மா மாலி ஜெயிச்சது கீழ்வேளூர். குறிப்பாக கீழ்வேளூர் ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கருணாநிதி பிறந்த திருக்குவளை இருக்கிற தொகுதி கீழ்வேளூர் தான். சும்மா திருவாரூர் சொல்லிட்டு இருக்காங்க. பிறந்த ஊர் இருக்குது திருக்குவளை இருக்கிறது கீழ்வேளூர். கீழ்வேளூர் தொகுதி வெற்றி பெற்றவர் மாலி. அவங்க ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு வெற்றி பெற்றிருக்காங்க. கோயம்புத்தூரும் மதுரையும் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ரெண்டு சீட்டுக்கு ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு சீட்டு, குறைஞ்சது பன்னெண்டு சீட்டு வேணும், இரட்டைகளுக்கு வேணும், நமக்கு அதிகாரம் வேணும். ஏன்னா ஆரம்பத்தில் ஐம்பத்தி ஏழுலாம் கிட்டத்தட்ட அறுபது எம்எல்ஏ இருந்திருக்கிறாங்க அசம்பிளியில் கம்யூனிஸ்டில். அதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிகமாக நமக்கு சீட்டு வாங்கினா தான் நம்ம மக்கள் குறைகளை சொல்ல முடியும், ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ண முடியும், தேவையான தொழிலாளருக்கு, விவசாய தொழிலாளருக்கு, அடிமட்ட தொண்டர்களுக்கெல்லாம் வேலை செய்ய முடியும், போராடி கேட்டு பெற முடியும். குறிப்பாக அதிமுக ஆட்சி காலத்தில் எதாக இருந்தாலும் கேட்டவனு கிடைக்கும், அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது.
இல்லை, இப்போ திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்டுக்கு நெருக்கடி இருக்கோ?
அடிமட்ட தொண்டை வேலை செய்ய மாட்டான் நாளைக்கு.
ம்
அவன் வருத்தப்படுறான்ல, என்னங்க எவ்வளோ நாளைக்கு தாங்க நீங்கள் பொறுமையாக இருப்பீங்க? தேர்தல் வரப்போது நம்ம உரிமைகளை கேட்டு பெறுங்க. நம்ம போராடிட்டு இருக்கிறோம் மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, அந்த கட்டிட தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு கேட்டு வாங்கி முடியணும்னு உங்களுக்கு நெல்லுக்கு
இல்லை, அவங்களோட உரிமையை பெறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களோட மாநாடே அவங்களால நடத்த முடியலையே.
அனுமதி கிடைக்க மாட்டேங்குது, போராட்டத்துக்கு அனுமதி கிடைக்கல.
ம் அவங்களோட உரிமையே, ஒரு மாநாட்டுக்கான உரிமையே கேட்டு பெற முடியாத சூழல் இருக்காங்களே.
அப்போ என்ன நினைக்கிறான்னு, நீ பணத்தை வாங்கிக்க சைலண்டாக இருக்கிறார் ஸ்டாலின்.
ம்
நான் முதலமைச்சர், திமுக கூட்டணி, நான் தான் தலைவர், நான் சொல்றது நீ கேளு, வேணுங்கிற பணத்தை வாங்கிக்க, பணத்தை கூடுதலாக தர்றோம், இருபத்தஞ்சா முப்பதா நாற்பது வாங்கிக்க, சைலண்டாக நான் கொடுக்குறத வாங்கிக்க. இவங்களை பொறுத்த மட்டும் தொகுதி எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் தான் ஒரு சட்டமன்றத்தில் பேச முடியும், போராட முடியும், மக்கள் மத்தியில் ஓட்டு கேட்க முடியும். மக்கள் மத்தியில்
இல்லை சார், இப்போ என்னென்ன என்னோட கேள்வி என்னென்னா, இப்போ வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணால் பரவாயில்ல, இதை அனுமதி மறுக்கலாம். தன் சொந்த கட்சிக்கு ஒரு வந்து இந்த செவ்வு உடை அணிந்து ஒரு அணிவகுப்பு நடத்துகிறாங்க, அதுக்கு ஏன் மறுக்கிறாங்கன்னு நான் கேட்குறேன்.
நீங்கள் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
அரசுக்கு எதிரான போராட்டம் கூட கிடையாது இது.
அரசுக்கு எதிராக பண்ணாலும் தனிப்பட்டவன் நீங்கள் பண்ணாலும் நீங்கள் வளரக்கூடாது, வளர்ந்தால் அதிகம் சீட்டு கேட்குறீங்க, உங்களுடைய மாநாடு பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது, நடத்தினா உங்களுக்கு கூட்டம் வந்துருச்சுன்னா அதை சொல்லி எங்களை மிரட்டுவீங்க, அந்த எண்ணம் அவருக்கு.
ம் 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 நன்றி நன்றி.
அதாவது முதல்ல எங்கள் அண்ணன் கனகராஜன் சொன்னது மாதிரி சொன்னார், ஜெயக்குமார் அண்ணன் அதை ஆதரிச்சார், எதிர்த்தாருன்னு சொல்கிறார். பொதுவாகவே இந்த தமிழகத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்டது அண்ணன் டி ஜெயக்குமார் அண்ணன் தான். ஏன்னா கடந்த தேர்தலில் கள்ள ஓட்டு போட்டவனை பிடிச்சி கொடுத்துட்டு அவரை போய் அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்த்தோம், நம்ம கண்ணால் பார்த்தோம். அப்போ அவர் எப்படி இதை
Booth capturing, S I R S I R
ம் ஆமாம் சார்.
அதை தான் எஸ்ஐஆர் சொல்றேன். இந்த எஸ்ஐஆர் மேட்டரில் அவர் எதிர்த்தாரு இவர் சொல்றாரு. அவர் தான் நேரடியாக பாதிக்கப்பட்டவர். கள்ள ஓட்டு போட்டவனை பிடிச்சு கொடுத்துட்டு இவரை உள்ள பிடிச்சி போட்டாங்க. திருச்சியில் போய் ஜாமீன் பெயில் வாங்கிட்டு இருந்தார் இல்லைங்களா? அப்போ அவர் சொல்லலை. ரெண்டாவது, இவர் எப்பவுமே இப்படித்தான், பட்டுக்கோட்டை வழி கேட்டோம்னா கொட்டைப்பாக்கு வேலை சொல்லிட்டு இருப்பார். சரி விடுங்க. கம்யூனிஸ்டை பொறுத்த மட்டும் ஒரு காலத்தில் காம்ரேட் காம்ரேட்னாங்க, இப்போ கார்பரேட் கார்பரேட்டுங்கிறான். ஸ்டாலினை பொறுத்த மட்டும் உனக்கு எவ்வளோ வேணும் வாங்கிக்க, இருபத்தஞ்சா முப்பதா நாற்பதா வாங்கிக்க, சீட்டெல்லாம் கேட்காது, உனக்கு கொடுக்குற ஐடியா இல்லை, இல்லை வேற எங்கேயாவது போய்க்க அப்படிம்பா. ரெண்டாவது இவர் சொல்றாரு, பாசிசம்.
இல்லை, நீங்கள் வெளிப்படையாக அந்த மாதிரி பேசுறது அது நல்லது இல்லை சார்.
ஒரு நிமிஷம் இல்லைங்க, வேற வழி இல்லைங்க, அதான் இதான் நடக்கும், நாளைக்கு நடக்கிறது நீங்கள் சொல்கிறோம் நாங்கள்லாம். ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி ஒன்று தமிழக சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் பாஜக இருந்துச்சு, பிஜேபி இருந்துச்சு. அன்னைக்கு திருமாவளவன் இருந்தார், ஜே எம் ஆருண் இருந்தார், ப சிதம்பரம் இருந்தார். ஜனநாயக பேரவை காங்கிரஸ் ரெண்டு சீட்டு கொடுத்தாங்க அவங்களுக்கும். அப்போ இவங்கெல்லாம் அன்னைக்கெல்லாம் இருந்தாங்க, ஒன்றா தான் இருந்தாங்க. இப்போ தான் பாசிசத்தை கண்டுபிடிச்சாங்க இவங்கெல்லாம். சிதம்பரம் இப்போ கூட தான் இருக்காங்க, ஜே எம் அருண் கூட தான் இருக்காங்க, ஜே எம் அருண் பையன் எம்எல்ஏ இருக்கார்ல, அவங்கெல்லாம் ஒன்றா இருக்கு இல்லையா? அப்ப அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல விடுதலை சிறுத்தை கூட இருந்துச்சு. அன்னைக்கு ராஜகண்ணப்பன் தனியாக மக்கள் கட்சி கூட வச்சிருந்தார், ஏசிஎஸ் கூட இருந்தாங்க, எல்லாம் திமுக பிஜேபி கூட இருந்தாங்க. புதுசாக இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறீங்க. அதனால யாருக்கும் சீட் தரமாட்டாங்க, இவ்வளவுதான் கேட்டாலும் கொடுக்க போறதில்லை. இவங்களுக்கு வேற வழி இல்லை, சரி கொஞ்சம் குரல் கொடுத்துட்டு கிடைக்கிற வரைக்கும் சரி, ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணுவாங்க, அதிகபட்சம் இவங்களுக்கு சீட்டு கொடுத்தாலும் திமுக ஒரே கொள்கை என்னன்னா சீட்டை கொடுத்துட்டு குழி தோண்டிடுவாங்க.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா கொள்கையெல்லாம் ஒன்றும் இல்லை, சந்தர்ப்பவாத அரசியல் தான்.
உண்மைதான். கொள்கை என்ன கொள்கை இருக்கு?
ம்
கொள்கை தான் ஜெயக்குமார் காங்கிரஸ் தலைவர் கொலை செய்யப்பட்ட போது கண்டிச்சாங்களா?
ஒரு பிரான்சிஸ்னு ஒரு முறப்ப நாடுல ஒரு விவோ கொலை செய்யப்பட்டார். வீடு ஆபீஸ்ல போய் வெட்டினா. நேற்று ஒரு அதிகாரி விவோ கொலை பண்ணியிருக்காங்க. கே குரல் கொடுத்துருக்காங்களா? எந்த பிரச்சனைக்கும் குரல் கொடுக்க மாட்டாங்க. சீட்டு கேட்குறாங்க.
நன்றி
அண்ணா வில்சன் அண்ணன் சொன்னது மாதிரி சீட்டு கேட்டால் எப்படி கொடுப்பாங்க சொல்லுங்க, என்ன பண்ணிருன்னு கேட்பாங்கல்ல.
நன்றி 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 சார். நன்றி சார்.
கலை யதார்த்தம் தான்.